நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நெய் மகுடம், ரப்ப ரப்பம் தொட்டு தொட்டு ரசிச்சு வரும் ஜோரான தங்க ரதம், ரப்ப ரப்பம். நீ சிங்கக்குட்டி தங்க கட்டி திரத்தா திரத்தா தனத்தா ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி திரத்தா தனத்தா தனத்தா. பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. மனசு எல்லாமே கோவில் ஐயா, அதுல எங்க ராமசாமி அண்ணா சாமி ஐயா. நல்லவரு நல்லவரு நல்லவர்க்க வல்லவரு. நன்றி, வணக்கம்.
46 நிமிஷம்தான் ஆகுது. 46 நிமிஷம் தான் ஆயிருக்கு. இன்னும் எசம் பாடு.
மச்சான், இப்ப என்ன?
என்ன பண்ணுப்பா.
சாந்து பட்டு ரண்டங் சந்தன பட்டு ரண்டங் சாந்து பட்டு ரண்டங் சந்தன பட்டு அடடா வச்சுக்க வச்சுக்க வா. சாந்து பட்டு ரண்டங் சந்தன பட்டு மியூசிக் போடுவோம். இது போல மியூசிக் போட்டா நல்லா இருக்கும், வியூவர்ஸ் ஓடிடும்.
எசம் பண்ணுங்கப்பா டக்குன்னு.
போற டைமுக்கு ஓடிக்கிறப்பா.
டைமிங் இல்லைப்பா.
என்ன பாட்டு? நல்ல பாட்டை சொல்லு, நல்ல பாட்டை சொல்லு.
ஆசை வச்சா உன் மேல உன் மேல.
ஏதோ பண்ணுங்கப்பா டக்குன்னு. நாளைக்கு நான் அனுப்பிவிட்றேன், என் வீடியோ பாருங்கள். எசம் அனுப்பி இன்னும் ஒரு 10 நிமிஷம் பண்ணு.
கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி உன்னோட ஒண்ணு நான் பார்த்தா உனக்கு மட்டும் உயிர் இருந்தா உண்மை கொல்லுறிய கரண்டா. இது சரியா தப்பா அது போலாமாப்பா? ஐயோ பர பரப்பா ஆவி பறக்குதப்பா. உன்னோட பார்த்து பார்த்து அடி ஊர்ல ஏங்குதடி.
ஓகே, இதான் இது.